Guys, welcome back to our channel. இன்னைக்கான ஊரில் நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, இந்த புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலைன்னு ஒரு ஊருக்கு தான் வந்திருக்கோம். அப்படிப்பட்ட அந்த ஊர்ல ஒரு ஒரு பழைய ஒரு பழைய காலத்து ஒரு முத்துமாரியம்மன் கோயில்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்கு. அது பக்கத்துலயே ஒரு மிகப்பெரிய ஒரு குன்று இருக்குங்க. அப்படிப்பட்ட அந்த குன்றுல கிட்டத்தட்ட நூறுல இரநூறு இல்லை, கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருடம் பழமையான ஒரு சிவன் கோயில், முத்தரைய மன்னர்களால கட்டப்பட்ட ஒரு சிவன் கோயில் இங்க இருக்குங்க. அப்படிப்பட்ட அந்த சிவன் கோயில் என்னென்ன சிறப்பு அம்சங்கள், அந்த கட்டுனது யாரு, அந்த கட்டுனவரோட பேர் எந்த கல்வெட்டுல எங்கன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயத்தையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்க இருக்கிற ஒரு சிலையில அஹ், இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கும் எகிப்துக்கும் என்ன வகையான தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதாரம் இங்க இருக்கு. அந்த ஆதாரத்தோட உங்களுக்கு இந்த வீடியோல நான் நிரூபிக்க போறேன். அதுக்கு அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கைஸ், இந்த விஜயாலய சோழீஸ்வரத்தை கட்டினவரு க- சாத்தன் பூதி இளங்கோதி அரையன்னு சொல்லிட்டு ஒருத்தர் தான். அவரோட கல்வெட்டை இந்த இடத்துல நம்ம பார்க்க போறோம். வாங்க போலாம்.